For those who are waiting for English, I've already completed English version twice before this, so you can refer to the other playlist. Thank you. So this is for Tamil readers. Tamil உரை கேட்பவர்களுக்கு. அத்தியாயம் 5. சாந்த் பாட்டீலின் கல்யாண கோஷ்டியுடன் பாபாவின் வருகை, வரவேற்பாடு, சாயி என அழைக்கப்படுதல், மற்ற ஞானிகளுடன் தொடர்பு, அவருடைய உடையும் அன்றாட நிகழ்ச்சி நியதிகளும், பாதுகைகளின் கதை, மோஹித்துடன் மல்யுத்த பயிற்சியும் வாழ்க்கையில் மாற்றமும், தண்ணீரால் விளக்கெரிதல், போலி குரு ஜவஹர் அலி. முதலில் சாந்த் பாட்டீலின் கல்யாண கோஷ்டியுடன் பாபா திரும்புதல் கதைக்கு செல்வோம். சென்ற அத்தியாயத்தில் குறிப்பிட்டபடி நான் இப்போது முதலில் சாய்பாபா காணாமற் போன பிறகு ஷிரடிக்கு எங்கனம் திரும்பி வந்தார் என்பதை விவரிக்கிறேன். நைஜாம் சமஸ்தானத்தை சேர்ந்த அவுரங்காபாத் ஜில்லாவில் உள்ள தூப் என்ற கிராமத்தில் சாந்த் பாட்டீல் என்ற வசதியுள்ள முகமதி பெருந்தகை ஒருவர் இருந்தார். அவர் அவுரங்காபாத்துக்கு போய்க் கொண்டிருக்கையில் ஒரு பெண் குதிரையை தொலைத்து விட்டார். 2 மாதங்கள் பிரயாசையுடன் தேடினார். ஆனாலும் காணாமல் போன அக்குதிரையை பற்றி கொஞ்சமும் தகவல் பெற இயலவில்லை. ஏமாற்றத்துடன் குதிரை சேணத்தை தன் தோளில் போட்டுக்கொண்டு அவுரங்காபாத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தார். 4.5 காதி தூரம் பிரயாணம் செய்த பின்னர் ஒரு மாமரத்தருகில் வந்தார். அந்த அடியில் ஒரு ரத்னா, அதாவது விசித்திர மனிதர் உட்கார்ந்திருந்தார். அவரது தலையில் ஒரு குல்லா இருந்தது. கஃப்னி எனும் நீண்ட ஆடை தரித்திருந்தார். கமர்கட்டில் சட்கா எனும் குட்டையான பருமனான ஒரு தடி வைத்திருந்தார். ஹுக்கா குடிப்பதற்கு தயார் செய்து கொண்டிருந்தார். சாந்த் பாட்டில் அவ்வழியே போவதைக் கண்டு அவரை தன்னிடத்திற்கு கூப்பிட்டு புகைப்பிடிக்கவும் கொஞ்சம் ஓய்வெடுக்கவும் கொள்ளச் சொன்னார். அவ்விசித்திர மனிதர் அல்லது பக்கிரி குதிரை சேணத்தை பற்றி வினவினார். சாந்த் பாட்டில் தனது தொலைந்து போன குதிரையின் மீதிருந்த சேணம் அது என்று கூறினார். அதற்கு அவர் அவரிடம் அருகாமையில் உள்ள சோலை ஒன்றில் தேடும்படி கேட்டுக்கொண்டார். அவர் அங்கே சென்றார். ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், அவர் தன்னுடைய குதிரையை கண்டுபிடித்து விட்டார். அந்த பக்கிரி ஒரு சாதாரண மனிதர் அல்ல, ஆனால் ஒரு அவலியா, அதாவது ஒரு பெரும் ஞானி என்று எண்ணினார். குதிரையுடன் பக்கிரியிடம் திரும்பி வந்தார். ஹுக்கா குடிப்பதற்கு தயாராகிறது. ஆனாலும் 2 பொருட்கள் தேவைப்பட்டன. ஒன்று, குழாயை பற்ற வைப்பதற்கு நெருப்பு. இரண்டாவது, சாபி, அதாவது புகை இழுக்கப்படும் ஒரு துண்டு துணி, அதை நனைப்பதற்கு வேண்டிய தண்ணீர். பக்கிரி தனது கத்தியை எடுத்து அதை வலிய நிலத்தில் நுழைத்தார். அதிலிருந்து எரியும் ஒரு நிலக்கரி நெருப்பு துண்டம் வந்தது. அதை அவர் குழாய் வழி இட்டார். பிறகு தமது சட்காவை தரையில் அடித்தார். அவ்விடத்திலிருந்து நீர் கசிய தொடங்கியது. சாபி நனைக்கப்பட்டது. பிறகு பிழியப்பட்டு குழாயில் சுற்றப்பட்டது. இங்கனம் எல்லாம் முடிந்த பின் பக்கிரி ஹுக்கா குடித்துவிட்டு சாந்த் பாட்டீலுக்கும் புகை குடிக்க கொடுத்தார். இவற்றையெல்லாம் கண்ணுற்ற சாந்த் பாட்டீல் வியப்புற்றார்.
பின்பு அவர் அவரை தன் வீட்டிற்கு அழைத்து தனது விருந்தோம்பலை ஏற்கும்படி சொன்னார். மறுநாள் அவர் பாட்டீல் வீட்டிற்கு சென்று சில நாள் தங்கியிருந்தார். பாட்டீல் தூப் கிராமத்தின் அதிகாரி. அவருடைய மனைவியின் சகோதரது புதல்வன் கல்யாணம் செய்யப்படவிருந்தான். ஷிரடியிலிருந்து மணப்பெண் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாள். எனவே அவர் ஷிரடிக்கு புறப்படுவதற்கு பாட்டீல் ஆயத்தங்கள் செய்ய துவங்கினார். பக்கீரியும் கல்யாண கோஷ்டியுடன் கூட வந்தார். கல்யாணமும் எவ்வித சிரமமும் இன்றி முடிவடைந்தது. கோஷ்டியும் தூப்பிற்கு திரும்பியது. ஆனால் பக்கிரி மாத்திரம் ஷிரடியிலேயே இருந்தார். பின்னர் அங்கேயே எப்போதும் இருந்தார். அடுத்த கதை. சாய் எனும் பெயரை பக்கிரி எப்படி அடைந்தார்? கல்யாண கும்பல் ஷிரடியை அடைந்ததும் கண்டோபா கோவிலுக்கு அருகில் உள்ள ஒரு ஆலய மரத்தடியில் வந்து தங்கினர். கண்டோபா கோவிலின் பரந்த வெளியில் வண்டிகள் அவிழ்ந்து விடப்பட்டன. கோஷ்டியில் உள்ளவர்கள் எல்லாம் ஒவ்வொருவராக இறங்கினர். பக்கிரியும் கீழே இறங்கினார். இளம் பக்கிரி இறங்கிக் கொண்டிருப்பதை பகத் மகசாபதி கண்ணுற்றார். உடனே யா சாயி, சாயி வர வேண்டும் என்று கூறினார். அதிலிருந்து மற்றவர்களும் அவரை சாய் என்று அழைத்தார்கள். அதிலிருந்து அவர் சாய்பாபா என்னும் பெயரால் அழைக்கப்பட்டார். மற்ற ஞானிகளுடன் தொடர்பு. சாய்பாபா மசூதியில் தங்க துவங்கினார். தேவிதாஸ் என்ற ஒரு ஞானி பாபா வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே ஷிரடியில் தங்கியிருந்தார். பாபா அவர்த்தம் நட்பை விரும்பினார். அவருடன் மாருதி கோவிலிலும் சாவடியிலும் தங்கியிருந்தார். சில சமயங்களில் தனியாகவும் இருந்தார். பிறகு ஜான்கிதாஸ் என்று மற்றொரு ஞானியும் வந்தார். பாபா அவருடன் பேசிக் கொண்டிருந்த இருப்பதிலேயே பெரும்பாலான நேரத்தை கழித்தார். அன்றி ஜான்கிதாஸ் பாபா தங்கியிருந்த இடத்திற்கு செல்வார். அங்கனமே புன்தாம்பே நின்று இல்லறத்திலிருந்த வைசிய ஞானிகளான கங்காகீர் எப்போதும் ஷிரடிக்கு வந்தார். சாய்பாபா தம் இருக்கைகளாலும் தண்ணீர் குடத்தை தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சுவதற்காக எடுத்துச் சென்ற போது முதன் முதலாக அவரை கண்ட கங்காகீர் ஆச்சரியப்பட்டு வியந்து கூறியதாவது: ஷிரடி ஆசீர்வதிக்கப்பட்டது. அது விலை மதிக்க முடியாத வைரத்தை பெற்றிருக்கிறது. இம்மனிதர் இன்று தண்ணீர் சுமந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் அவர் சாதாரண மனிதர் அல்ல. இந்நிலம், அதாவது ஷிரடி, அதிர்ஷ்டமும் புண்ணியமும் உடைத்தலாயின் அஃது ஓர் வைரத்தை பெற்றது. இங்கனமே ஏவலா மடத்தை சேர்ந்த ஆனந்தநாத் என்பவர் புகழ்பெற்ற ஞானியும் அக்கல்கோட் மகாராஜின் சீடரும் ஆவார். அவர் ஷிரடி மக்கள் சிலருடன் ஷிரடிக்கு வந்தார். அவர் சாய்பாபாவை தம்முன் கண்டபோது வெளிப்படையாக பின்வருமாறு கூறினார். இது உண்மையில் விலை மதிக்க முடியாத ரத்தினமாகும். அவர் ஒரு சாதாரண மனிதர் போன்று தோன்றினாலும் அவர் ஒரு சாதாரண கல் அல்ல, ஒரு வைரக்கல். கூடிய விரைவில் நீங்கள் இதை உணர்வீர்கள். இதை கூறிய பின்னர் அவர் ஏவலையாவுக்கு திரும்பிவிட்டார். இது சாய்பாபாவின் இளைஞனாய் இருக்கும் பொழுது சொல்லப்பட்டது. பாபாவின் உடையும் அன்றாட நிகழ்ச்சியும் நியதியும். சாய்பாபா தமது இளம் பருவத்தில் தமது தலைமுடி வளர்த்தார். தமது தலைமுடியை ஒழுங்குபடுத்துவதிலே இல்லை. விளையாட்டு வீரனை போன்று அவர் உடையணிந்தார். அவர் ராகதாவிற்கு சென்றிருந்த போது ஜெந்து, ஜாய், ஜுஹி ஆகியவற்றின் சிறிய புஷ்பங்களை கொணர்ந்து தரையை சுத்தப்படுத்தி காய்ந்த இலையை கொத்தி அவற்றை பயிர் செய்து தண்ணீர் விட்டார். வாமன் தாத்தியா என்னும் ஓர் அடியவர் அவருக்கு தினந்தோறும் 2 பானைகள் கொடுத்தார். அவற்றை கொண்டு பாபா தமது செடிகளுக்கு தண்ணீர் விடுவது வழக்கம். கிணற்றிலிருந்து நீர் இறைத்து மட்குடங்களை தாமே தோளில் தூக்கி செல்வார். மாலை நேரங்களில் மண் பானைகளை வேப்ப மரத்தடியில் வைக்கப்பட்டிருக்கும். அவை வெறும் பச்சை மண்ணால் செய்யப்பட்டு சுடப்படாத காரணத்தால் அங்கனம் வைக்கப்பட்ட உடனேயே உடைந்துவிடும். அடுத்த நாள் தாத்தியா வேறு 2 புது பானைகளை கொடுப்பார். இந்நிகழ்ச்சி 3 ஆண்டுகள் நடந்தது. சாய்பாபாவின் கடின பயிற்சி, உழைப்பு ஆகியவற்றால் ஒரு பூந்தோட்டம் வளர்ந்தது. இந்த நிலத்தில் தற்போது பாபாவின் சமாதி மந்திர் என்று ஒரு பெரிய மாளிகை இருக்கிறது. தற்போது பாபாவின் சமாதி மந்திர் பல பக்தர்களால் அடிக்கடி விஜயம் செய்யப்பட்டு புகழ்பட்டு வருகிறது. வேப்ப மரத்தடியில் உள்ள பாதுகைகளின் கதைக்கு செல்வோம். பாய் கிருஷ்ணாஜி அலிபாகர் என்பவர் அக்கல்கோட் மகாராஜின் அடியவர். அக்கல்கோட் மகாராஜின் உருவ படத்தை வழிபட்டார். அவர் ஒரு முறை அக்கல்கோட்டிற்கு, அதாவது ஷோலாப்பூர் ஜில்லாவில் சென்று மகாராஜின் பாதுகைகளை தரிசனம் செய்து கொண்டு தன்னுடைய நேர்மையான வழிபாட்டை செலுத்தி வர நினைத்தார். அவர் அங்கு செல்வதற்கு முன் கனவில் ஒரு காட்சியை கண்டார். அக்காட்சியில் அக்கல்கோட் மகாராஜ் தோன்றி அவரிடம், இப்போது ஷிரடியே எனது இருப்பிடம், அங்கு சென்று உனது வழிபாட்டுகளை செலுத்து என்றார். எனவே பாயி தனது திட்டத்தை மாற்றிக்கொண்டு ஷிரடிக்கு வந்து பாபாவை வழிபட்டு 6 மாதங்கள் அங்கு தங்கி மகிழ்ச்சி அடைந்தார். அவருடைய காட்சி முதலியவற்றின் ஞாபகார்த்தமாக அவர் பாதுகைகளை தயாரித்து சிரவண சாகா 1834, அதாவது 1912 AD ஆகிய புனித தினத்தன்று அவற்றை தாதா கேல்கிர், உபாசினி முதலியோரால் நடத்தப்பட்ட உரிய சடங்கு சம்பிரதாயங்களுடன் வேப்ப மரத்தடியில் பிரதிஷ்டை செய்தார். அதை வழிபாட்டிற்கு ஓர் அந்தணர் நியமிக்கப்பட்டார். அதனுடைய நிர்வாகம் சகுன் மேரு நாயக் என்று அடியவரிடம் ஒப்புவிக்கப்பட்டது. இக்கதையின் முழு விவரம். தானேவை சேர்ந்த திரு பி.வி. தேவ் எனும் ஓய்வு பெற்ற மம்லதார் சாய்பாபாவின் ஒரு பெரிய பக்தர். இவர் இந்த விஷயத்தை பற்றி சகுன் மேரு நாயக், கோவிந்த் கமலாகர் தீக்ஷித் இவர்களிடம் விசாரித்து பாதுகைகளை கொண்ட ஒரு கட்டுரை சாய் லீலா தொகுப்பு 2 எண் 1 25ஆம் பக்கத்தில் பதிப்பித்துள்ளார். அது கீழ்கண்டவாறு. 1836 சக, அதாவது 1912 ஏடியில் பம்பாயைச் சேர்ந்த டாக்டர் ராமதாவ் கோதாரி ஒரு தடவை ஷிரடிக்கு பாபாவின் தரிசனத்திற்கு வந்தார். அவருடன் அவரது கம்பவுண்டரும் அவரது நண்பர் பாயி கிருஷ்ணாஜி அலிபாக்கனும் அவருடன் வந்தார்கள். கம்பவுண்டரும் பாயியும் சகுன் மேரு நாயக்குடனும் கோவிந்த கமலாகர் தீக்ஷித் உடனும் நெருங்கிய நண்பர்களானார்கள். சில விஷயங்களை பற்றி இவர்கள் பேசிக் கொண்டிருக்கையில் ஷிரடி சாய்பாபா முதலில் விஜயம் செய்தது புனித வேப்ப மரத்தடியில் அமர்ந்தது. இவ்வுண்மைகள் ஞாபகார்த்தம் ஒன்று இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். பாபாவின் பாதுகைகளை பிரதிஷ்டை செய்வதற்கு எண்ணி அவற்றை சாதாரண கல்லில் செய்வதற்கு இருந்தனர். அப்போது பாயி நண்பரான கம்பவுண்டர் தனது எஜமானரான டாக்டர் ராம்தேவ் கோதாரியிடம் இதை தெரிவித்ததால் இதற்காக அருமையான பாதுகைகளை அவர் தயாரிப்பார் என்று யோசனை கூறினார். அனைவரும் இந்த யோசனையை விரும்பினர். டாக்டர் கோதாரியிடம் இதை பற்றி தெரிவிக்கப்பட்டது. அவரும் ஷிரடிக்கு வந்து பாதுகைகளை திட்டத்தை வரைந்தார். கண்டோபா கோவிலில் உள்ள உபாசினி மகாராஜிடம் அவர் சென்று தனது திட்டத்தை காண்பித்தார். உபாசினி அதில் பல முன்னேற்ற திருத்தங்கள் செய்து தாமரை புஷ்பங்கள், சங்கு, சக்கரம், மனிதன் முதலியவற்றை வரைந்து வேப்ப மரத்தின் உயர்வை பற்றியும் பாபாவின் யோக சக்தியை பற்றியும் உள்ள பின்வரும் ஸ்லோகத்தை அதில் பொறிக்கலாம் என்று யோசனை கூறினார். அந்த ஸ்லோகம் பின்வருமாறு: சதா நிம்ப விருக்ஷஸ்ய மூலாதிவாசாத் சுதாஸ் திராவிணம் திக்தமவ்யப்ரியம் தம் தரும் கல்பவிருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். உபாசினியின் யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நிறைவேற்றப்பட்டன. பாதுகைகள் பம்பாயில் செய்யப்பட்டு நான் சாய்நாத் பிரபுவை வணங்குகிறேன். வேப்ப மரத்தடியில் அவரது நிரந்தர இருக்கையில் கசப்பாகவும் இனிமையாகவும் இருப்பினும் அமிர்தத்தை கசிகிறது. அம்மரத்தின் கசிவு அமிர்தம் என்று அதன் குணப்படுத்தும் தன்மையால் அழைக்கப்படுகிறது. கல்ப விருட்சத்தை விட சிறந்தது. ஷிரடிக்கு கம்பவுண்டர் மூலம் அனுப்பப்பட்டன. பாபா அவற்றை ஸ்ரவண பூர்ணிமா அன்று பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று சொன்னார். அத்தினத்தன்று காலை 11 மணிக்கு பாதுகைகளை கண்டோபா கோயிலிருந்து துவாரகாமாயி, அதாவது மசூதிக்கு GK Dikshit ஊர்வலமாக தனது தலையில் எடுத்து வந்தார். பாபா அப்பாதுகைகளை தொட்டு இவைகள் பிரபுவின் பாதங்கள் என்றும் அவற்றை வேப்பமரத்தடியில் பிரதிஷ்டை செய்யும்படியும் கூறினார். ஒரு நாளைக்கு முன் பஸ்தா சேட் என்ற பம்பாயை சேர்ந்த பார்சி பக்தர் ஒரு ரூபாய் 25 மணி ஆர்டர் செலுத்தியிருந்தார். பாபா இத்தொகையை பிரதிஷ்டை செய்ய கொடுத்து விட்டார். பிரதிஷ்டையின் மொத்த செலவு ரூபாய் 100 ஆகியது. அதில் 75 நன்கொடைகளால் சேர்க்கப்பட்டது. முதல் 5 ஆண்டுகள் GK Dikshit அவர்களால் பாதுகைகள் வழிபாடு செய்யப்பட்டது. பின்னர் இவ்வழிபாடு ஜக்கடியை சேர்ந்த லக்ஷ்மண் காசேவரால் செய்யப்பட்டது. முதல் 5 ஆண்டுகளில் டாக்டர் கோதாரி விளக்கேற்றுவதற்காக மாதம் ரூபாய் 2 அனுப்பி வைத்தார். பாதுகைகளை சுற்றி போடவும் வேலியும் அனுப்பினார். ஸ்டேஷனிலிருந்து அவ்வேலியை ஷிரடிக்கு கொண்டு வரும் செலவும் ரூபாய் 780 கூரையும் சகுன் மேரு நாயக்கரால் கொடுக்கப்பட்டது. தற்போது ஜாகடி, அதாவது நானா பூஜாரி வழிபாட்டை செய்கிறார். சகுன் மேரு நாயக் நைவேத்தியம், மாலை விளக்கு ஏற்றுதல் முதலியவற்றை செய்கிறார். பாய் கிருஷ்ணாஜி என்பவர் முதலில் அக்கல்கோட் மகாராஜின் அடியவர் ஆவார். சக 1834 பாதுகைகள் பிரதிஷ்டை செய்யப்படும் சமயத்தில் அக்கல்கோட் பெரும் போகும் வழியில் ஷிரடிக்கு வந்தார். பாபாவின் தரிசனம் ஆன பிறகு அக்கல்கோட்டிற்கு போக விரும்பிய பாபாவின் அனுமதியை இதற்காக அவர் வேண்டினார். பாபா அவரிடம், அக்கல்கோட்டில் என்ன இருக்கிறது என்றார். இதை கேட்டு பாய் அக்கல்கோட் செல்லவில்லை. பாதுகைகளின் பிரதிஷ்டைக்கு பின் ஷிரடிக்கு அடிக்கடி வந்தார்.
ஹேமத் பந்திற்கு விவரங்கள் தெரியாதென்று திரு பி.வி. தேவ் முடிக்கிறார். அவர் அங்கனம் அறிந்திருப்பாராயின் அதை தன்னுடைய சச்சரிதத்தில் சேர்க்க தவறியிருக்க மாட்டார் என்று கூறுகிறார். இப்பொழுது மொஹித்தின் தம்போலி மல்யுத்த பயிற்சியும் வாழ்க்கையில் மாற்றமும் பற்றி காண்கலாம். பாபாவின் மற்ற கதைகளுக்கு திரும்புவோம். ஷிரடி மொஹிதீன் தாம்போலி என்னும் பெயருடைய ஒரு மல்யுத்த சண்டைக்காரன் இருந்தான். பாபாவுக்கும் அவனுக்கும் சில விஷயங்களில் உடன்பாடு ஏற்படவில்லை. இருவரும் மல்யுத்தம் செய்ய தொடங்கினர். இதில் பாபா தோற்கடிக்கப்பட்டார். அதிலிருந்து பாபா தம்முடைய உடையும் வாழ்க்கை முறையையும் மாற்றி அமைத்துக் கொண்டார். கஃப்னி உடை அணிந்தார். லங்கோடு, அதாவது இடுப்பு பட்டை அணிந்து தன் தலையை ஒரு துண்டு துணியால் மூடினார். தம்முடைய ஆசனத்திற்கு ஒரு சாக்கு துணியையும் படுக்கைக்கு ஒரு சாக்கு துணியையுமே மற்றும் உபயோகித்தார். கிழிந்து மடிந்து போன கந்தை உடைகளை அணிவதிலேயே திருப்தி அடைந்தார். அவர் எப்போதும் ஏழ்மை அரசுரிமையை விட நன்று, இறைமையை விட மிக நன்று, கடவுள் ஏழைகளின் நிரந்தர நண்பராவர் என்று கூறிக்கொண்டே இருந்தார். கங்காகீரும் மல்யுத்தம் செய்வதில் மிக்க விருப்பம் உள்ளவர். அவர் ஒருமுறை மல்யுத்தம் செய்யும் போது ஒரு ஆசையற்ற உணர்ச்சி அவருக்கு ஏற்பட்டது. அப்போது ஒரு சித்தர் அவரிடம் அவரது உடம்பை துறந்து கடவுளுடன் நிரந்தரமாக ஈடுபடும்படி கூறும் குரல் கேட்டது. எனவே அவரும் சம்சாரத்தை துறந்து கடவுளை நோக்கி திரும்பினார். புந்தாம்பேருக்கு அருகிலுள்ள ஒரு ஆற்றின் கரையில் அவர் ஒரு மடத்தை ஸ்தாபித்தார். சாய்பாபா மக்களுடன் கலந்து பேசுவதில்லை. அவரை யாராவது கேள்வி கேட்டபோது மட்டுமே அதற்கு பதில் கூறினார். பகற்பொழுதில் எப்போதும் வேப்பமரத்தடியிலேயே உட்கார்ந்திருந்தார். சில சமயங்களில் கிராம எல்லையில் உள்ள வாய்க்கால் உள்ள அருகிலுள்ள ஓர் ஆலமரக்கிளையின் நிழலில் அமர்ந்திருந்தார். மாலை நேரங்களில் குறிக்கோள் இன்றி நடப்பது வழக்கம். சில சமயங்களில் நிம்கா போவார். அங்கு திரையம்பகடேஸ்வரின் வீட்டிற்கு போவார். பாபா திரு பாபா சாஹேபை விரும்பினார். அவரின், அதாவது பாபா சாஹேபின் தம்பதியான நானா சாஹேபுக்கு இரண்டாவது திருமணம் முடித்தும் குழந்தைகள் ஏதும் இல்லை. பாபா சாஹேப் நானா சாஹேபை பாபாவின் தரிசனத்திற்காக அனுப்பினார். சில காலத்திற்கு பின் பாபாவின் அருளால் நானா சாஹேப் ஒரு புதல்வனை அடைந்தார். அதிலிருந்து சாய்பாபாவை பார்க்க மக்கள் கூட்டமாக சென்று திரண்டு வந்தார். அவருடைய புகழ் பரவி அகமது நகரை எட்டியது. அதிலிருந்து நானா சாஹேப் சந்தோர்கரும் கேசவ திரு சிதம்பரம் மற்றும் பலரும் ஷிரடிக்கு வரத் தொடங்கினர். பாபா பகற்பொழுதில் தமது அடியவர்களால் சூழப்பட்டிருந்தார். இரவில் உதிர்ந்து கொட்டும் ஒரு பழைய மசூதியில் படுத்தார். பாபாவிடம் இந்த நேரத்தை ஹுக்கா, புகையிலை, ஒரு டம்ளர், தகர டப்பா, நீண்ட கஃப்னி, தலையை சுற்றி ஒரு துண்டு துணி, ஒரு சட்கா குச்சி முதலியவற்றை சிறு உடைமைகள் இருந்தன. இவைகளை எல்லாம் பாபா எப்போதும் வைத்திருந்தார். தலையில் உள்ள அச்சிறு துணி நன்கு மூடப்பட்ட முடியை போல் இடது காதிலிருந்து முதுகில் தொங்கியது.
இது பல வருடங்களாக துவைக்கப்படாதது. அவர் எவ்வித பூட்ஸோ காலணியோ அணியவில்லை. நாட்கள் பெரும் பகுதிக்கு ஒரு சாக்கை துணி துண்டே அவரின் ஆசனமாகும். ஒரு கௌபீனத்தை அவர் அணிந்திருந்தார். குளிரை விரட்ட எப்போதும் துணிதன், அதாவது முறையா புனித நெருப்பின் முன்னால் இடது கையை மரக்கட்டையை பிடியின் மீது வைத்தவாறு தெற்கு நோக்கி அமர்ந்து இருந்தார். அந்த துணியில் அகங்காரம், ஆசைகள், எல்லா எண்ணங்களும் முதலியவற்றை காணிக்கையாக போட்டார். எப்போதும் அல்லாஹ் மாலிக், அதாவது கடவுளே ஒரே உரிமையாளர் என்று கூறினார். எல்லா பக்தர்களும் வந்து அவரை தரிசித்தும் அவர் அமர்ந்திருந்த மசூதியானது 2 அறைகளின் அளவே இருக்கும். 1912க்கு பிறகு ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. பழைய மசூதி பழுது பார்க்கப்பட்டு ஒரு தாழ்வாரம் எழுப்பப்பட்டது. இம்மசூதிற்கு பாபா தங்க வருவதற்கு நெடுங்காலத்திற்கு முன் தகியா என்ற இடத்தில் வசித்து வந்தார். அங்கேதான் பாபா கால்களில் சலங்கை கட்டி அழகாக நடனம் செய்து கொண்டு அன்புடன் பாடினார். தண்ணீரால் விளக்கெரிதல். சாய்பாபாவுக்கு விளக்கு என்றால் அதிக விருப்பம். அவர் கடைக்காரர்களிடம் எண்ணெய் வாங்கி மசூதியிலும் கோவிலிலும் இரவு முழுதும் விளக்குகளை எரிய விடுவது வழக்கம். இது சில நாட்கள் நடந்து வந்தது. பின்பு எண்ணெயை இலவசமாக அளித்து வந்த வணிகர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இனிமேல் எண்ணெய் கொடுப்பதில்லை என்று முடிவு செய்தனர். போது அவர்கள் எல்லோரும் தீர்க்கமாக எண்ணி எண்ணெய் இல்லை என சொல்லிவிட்டார்கள். இதை கேட்டு குழப்பமடையாத பாபா மசூதிக்கு திரும்பி வந்து காய்ந்த திரிகளை விளக்குகளில் இட்டார். வணிகர்கள் மசூதிக்கு வந்து என்ன நடக்கிறது என்பதை ஆர்வத்துடன் கவனித்துக் கொண்டிருந்தனர். பாபா மிக கொஞ்சம், அதாவது சில துளிகள் மட்டுமே எண்ணெய் இருந்த தகரத்தை குவளையை எடுத்தார். தண்ணீரை அதில் ஊற்றி குடித்தார். இவ்விதமாக அதை நிவேதனம் செய்த பிறகு தகர டப்பாவில் தண்ணீரை மறுபடியும் எடுத்து எல்லா விளக்குகளிலும் அதையே நிரப்பிக் கொளுத்தினார். வணிகர்களுக்கு ஆச்சரியத்திலும் பயத்தையும் விளைவிக்கும்படியாக விளக்குகள் எரிய தொடங்கின. இரவு முழுவதும் எரிந்து கொண்டிருந்தன. வணிகர்கள் தங்களது செய்கைக்கு மனம் வருந்தி பாபாவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டனர். பாபா அவர்களை மன்னித்து எதிர்காலத்தில் அதிக உண்மையுள்ளவராக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். இப்போது போலி குரு ஜவஹர் அலி கதைக்கு செல்வோம். மேலே குறிப்பிட்ட மல்யுத்தம் நடந்த 5 ஆண்டுகளுக்கு பிறகு ஜவஹர் அலி என்றும் பெயருடைய பக்கிரி தன் சீடர்களுடன் அகமது நகரிலிருந்து ராதாவுக்கு வந்து வீரபத்ர சுவாமி கோவிலுக்கு அருகில் உள்ள பக்காவில், அதாவது விசால அறையில் தங்கினார். இப்பக்கீர் படித்தவர், குரான் முழுவதையும் ஒப்பிக்கும் ஆற்றல் உடையவர், இனிமையான நா உடையவர். கிராமத்தைச் சேர்ந்த பல மதப்பற்றும் பக்தியும் உள்ள மக்கள் இவரிடம் வந்து மரியாதை செய்ய தொடங்கினர். அவர் அந்த கிராம மக்களின் உதவியுடன் வீரபத்ரர் கோவிலுக்கு அருகில் உள்ள இக்கா, அதாவது இத்தினத்தன்று முகமதியர் தொழும் இடத்தின் முற்புள்ள சுவர் கட்டத் தொடங்கினார். இவ்விஷயத்தை பற்றி சிலர் சர்ச்சைகள் உண்டானதால் ஜவஹர் அலி ரஹதாவை விட்டு புறப்பட வேண்டியதாயிற்று. பிறகு அவருடைய சீடருக்கு வந்து பாபாவுடன் மசூதியில் தங்கினார். அவருடைய எளிமையான வாக்குகளால் மக்களை கவர்ந்தார். பாபாவை தன்னுடைய சீடர் என்று கூறத் தொடங்கினார். பாபாவும் அதை மறுக்கவில்லை. அவரின் சீடராக இருக்க சம்மதித்தார். குரு சீடர் இருவருக்கும் ராஹதாவுக்கு திரும்பி அங்கு வசிக்க முடிவு செய்தனர். குரு சீடரின் மதிப்பை அறிந்திருக்கவே இல்லை. ஆனால் சீடர் குருவின் குற்றங்களை உணர்ந்திருந்தார். எனினும் அவரை மதிக்காமல் இருந்ததில்லை. பாபா தனது கடமைகளை கவனித்து ஆற்றிக்கொண்டிருந்து வந்தார். ஷிரடிக்கு அவர்கள் அடிக்கடி வருவது வழக்கம். ஆனால் அவர்களுடைய இருப்பிடம் ரஹதாவாகும். ஷிரடியில் உள்ள பாபாவின் அன்பு சீடர்கள் பாபா அவர்களை விட்டு ரஹதாவில் தங்கியிருப்பதை விரும்பவில்லை. எனவே அவர்கள் ஒரு கூட்டமாக ராத்தாவுக்கு சென்று பாபாவை இக்கத்தாவுக்கு அருகில் சந்தித்து தாங்கள் வந்த காரணத்தை கூறினார்கள். பாபா அவர்களிடம் பக்கரி ஓர் கோபக்கார குணங்கெட்ட மனிதர் என்றும் தான் அவரை விட்டு வர முடியாது என்றும், எனவே பக்கிரி வருவதற்குள் எல்லோரும் திரும்பி விடுவது நல்லது என்றும் கூறிக்கொண்டிருந்தார். அப்போது பக்கிரி திரும்பி வந்து தனது சீடனை அவர்களுடன் அழைத்து செல்ல முயன்றதற்காக அவர்களை கோபித்தார். சில விவாதங்களும் தகராறுகளும் நிகழ்ந்தன. முடிவில் குரு சீடர் இருவரும் ஷிரடிக்கு திரும்பும்படி தீர்மானிக்கப்பட்டது. எனவே அவர்கள் ஷிரடிக்கு திரும்பி வந்து வசிக்க தொடங்கினார்கள். சில நாட்களுக்கு பிறகு குரு தேவதாசரால் சோதிக்கப்பட்டு முழுமைக்கு தேவையுள்ளவர் என கண்டுபிடிக்கப்பட்டார். பாபா ஷிரடிக்கு கல்யாண கோஷ்டியுடன் வருவதற்கு 12 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த தேவிதாஸ் பக்தர் அல்லது 11 வயதுக்கு பாலனாக மாருதி கோவிலில் வசித்து வந்தார். தேவிதாசருக்கு பல சிறப்புள்ள அம்சங்களும் சிறப்பான கண்களும் அமைந்திருக்கின்றன. அவை அவாவின்மையின் அவதாரமாகும். ஞானி ஆவார். தத்யா கோதே, காசிநாத் போன்ற பல பேர் அவரை தமது குருவாக நினைத்தனர். அவர்கள் ஜவஹர் அலியை தேவிதாஸ் முன்னிலையில் குரு முன்னிலையில் கொண்டு வந்தார். அவர்கள் தொடர்ந்த விவாதத்தில் ஜவஹர் அலி தோற்கடிக்கப்பட்டார். பின்பு ஷிரடியை விட்டு ஓடிவிட்டார். வைஜாபுரிக்கு சென்று தங்கினார். பல ஆண்டுகளுக்கு பின்னர் ஷிரடிக்கு திரும்பி வந்து சாய்பாபாவின் முன்னர் விழுந்து வணங்கினார். அவர் குரு என்றும் சாய்பாபா சீடர் என்றும் காணப்பட்ட தோற்றம் தெளிவாக்கப்பட்டது. அவர் தன் குற்றத்திற்காக வருந்தப்பட்டிருக்கையில் சாய்பாபா அவரை மரியாதையுடன் நடத்தினார். இவ்விஷயத்தை உண்மையான ஒழுக்கத்தால் சாய்பாபா எவ்வாறு ஒருவனது அகங்காரத்தை களைந்து சீடனது கடமைகளை ஒழுங்காக செய்ய உயர்ந்த பதவியை, அதாவது தன்னை உணர்தல் அடைவது என்பதை காட்டியுள்ளார். இக்கதை மகல்சாபதி, அதாவது சாய்பாபாவின் ஒரு பெருந்தகை அடியவர் என்னும் சீடரால் கூறப்பட்டுள்ளபடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த அத்தியாயத்தில் ஸ்ரீராமநவமி திருவிழா, மசூதி, அதன் முந்தைய நிலை, பிந்தைய தோற்றம் ஆகியவற்றை பற்றி காண்போம். அத்தியாயம் 6 சந்திக்கிறேன் அடுத்த வாரம். நன்றி. சாய்ராம்.